ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தஞ்சாவூர் பாரம்பரிய தேங்காய் திரட்டிப்பால் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேங்காய், வெல்லம், பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு ஃபுல் தேங்காய் எடுத்திங்கன்னா 3 ஸ்பூன் பைத்தம்பருப்பு போட்டால் போதும். நான் தேங்காயோட அளவு வந்து அதிகமாக எடுத்ததால் பைத்தம்பருப்பும் அதிகமாக எடுத்திருக்கேன். பைத்தம்பருப்பு வந்து கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். அதிலே வாசனைக்கு தேவையான அளவுக்கு ஏலக்காய் போட்டு நல்லா பவுடர் ஆக்கிக்கலாம். பவுடராக ஆனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுக்க தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் கட் பண்ணியும் போட்டுக்கலாம், துருகியும் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். தேங்காய் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் நெய் போட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்க தேங்காவும் முந்திரி பருப்பும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சிருக்க தேங்காய் விழுது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கொஞ்சம் இறுக்கமாக ஆகும். அந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ போட்டுக்கலாம். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது சைடில் வந்து அழகாக நெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வறுத்து எடுத்து வச்சுருக்க தேங்காவும் முந்திரியும் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு நெய்யும் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு வாய்க்கும் தேங்காய் முந்திரி பருப்பு தான் கடிப்படும் போது செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான பாரம்பரியமான தேங்காய் திரட்டிப்பால் ரெடி ஆயிடுச்சு. Thank you.